உட்காரு. உட்கார்ந்து தான் சார் குத்துக்கிறாங்க. உட்கார் கேளு.
நீ வர.
ஆ ஓ ஆ ஆ
கவலம் அனுதினமும் அரண்மனைக்கு எனக்கு முன்பாக வேண்டியவன்
லைட் எங்க எரியுது?
ஆ
எரிய மாட்டுது.
என்னடா காலதாமதம்?
வண்டியில் தான், பைக்கில் தான் வந்தேன் நானு.
ஏன்?
பைக்கில் தான், பைக்கில் தான் வந்தேன்.
அப்படியா? ஏய், இதுல வந்தால் நீ நான் தான் வந்தேன்னு கேட்டேன், நான் வந்தேன்னு கேட்டேன்.
பைக் பைக்கு. ஏன் என்ன? உட்காரு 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 உட்காரு, உச்சிருமா உட்காரு. கேளு. இந்த கால் அகலமா வைக்காத, தையல் விட்டு போகுது. கால் அகலமா வைக்காத, தோடியா போயா. கால் ஒண்ணா வைக்க. கேளு.
அனுதினமும்
முக்காத நம்மள முக்கி முக்கி கேட்காதடா கேள்வி.
டிக்கெட்ல வெளியே வந்துடும்.
உம்மால மூத்திரம் மேய்ச்சிக்கு போறேன். கேளு, அசத்திரம்.
அனுதினமும் அரண்மனைக்கு எனக்கு முன்பதாக வேண்டியவன் எந்த காலதாமதம்?
ஆ ம் ஆ ஏன்டா கால் தாமன்னு கேக்குற? அத்தையா கேக்குற? அத்தையா கேக்குற?
அது கேட்கல.
ஆ
மாமியார்
அச்சி கிடக்குறாண்டியே. என் உக்காரு. என்ன கேட்ட?
ஏய், அனுதினமும் அரண்மனைக்கு எனக்கு முன்னதாக வேண்டியவன் என்னடா காலதாமதம்?
ஆ ஏன் இதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டியா? அப்பத்திலிருந்து அந்த அணிந்திரமும் அணிந்திரமும் தான் இருக்கிற.
ஏ காவலா, அரண்மனைக்கு எனக்கு முன்பதாக வேண்டியவன் என்ன காலத்தாமதம்?
ஆ ஆ ஏன்டா கால் தமிழ் கேக்குறேன்?
ஏய், என்னடா
அட ஏன் கேக்குற? என் கதைத்தான் எங்க ஊரே காரி மொழி, இந்த ஊர்ல மொழி வைக்க போறியா?
என்னடா ஆச்சு?
அப்படின்னு எனக்கு திருப்பதிக்கு போற ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
ஏ, நீண்ட நாள் ஆசை.
ஆ நம்ம எப்ப திருப்பதிக்கு போக போறோம்?
சபாஷ். ஏ
திருப்பதியில் இருக்கிற முருகரை போய் பார்க்க போறோம்.
எப்படி எப்படியா திருப்பதி ஏய், அந்த வைகுந்த வாசன் யாரு?
யார் யாரு? ஆ யாரு?
அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் யாரு?
ஆ ஓ, அவர் எப்படா போய் பார்க்க போறோம்? ரொம்ப நாள் ஆசை இருக்கு. பணம் இருந்தா தானே போய் பார்க்க முடியும். என்னன்னு பணம் இல்லைங்க. எங்கப்பா நான் பண்ணாரு? 1 hour 10 hour எனக்கு ஒரு ஊர்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு.
சபாஷ்.
ஆமாங்க, கல்யாணம் எங்க இருக்கணும்?
ஏய், ஏனென்றால் உனக்கு அப்பா அம்மாவுக்கு ஏய் ஒரு மகனுக்கு ஒரு நல்ல நேரத்தில் திருமணம் செய்து வைக்க என்று ஒரு ஆசை.
ஆ ஆமா,
ஆகையால் என்ன பார்த்துட்டானா?
கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ரைட்.
கல்யாணம் பண்ணி எங்க இருக்கணும்?
ஏய்,
மாமியார் வீட்டுக்கு போனுங்க. மாமியார் வீட்டுக்கு போனது 5 நாள் மாதிரி வச்சாங்க. 3 நாள் மாதிரி முடிஞ்சு போச்சுங்க. 4ஆம் நாள் மாதிரி வண்டிக்கு எங்க மாமனாரே எனக்கு கூப்பிடுறாரு.
சபாஷ்.
மறுப்புள்ளியே மறுப்புள்ளியே, நீ ஏன் 2-3 நாள் வீட்டுல அகப்பட்டு கிடக்குற, வீட்டை சுத்தி சுத்தி வரிய, வாயா திருப்பதிக்கு போய் வரலான்னு எங்க மாமனார் கூப்பிடுறாரு.
வாரியா யார் கூப்பிடுது?
எங்க மாமனார் என்ன கூப்பிடுறாரு. எனக்கு தான் சின்ன வயசுல ரொம்ப நாள் ஆசையாச்சே.
ஏய்,
மாமனார் கூப்பிடுற சொல்லிட்டு நானும் எங்க மாமனாரும் பஸ்ல முன்னேறி உட்காந்துங்க. பின்னாடி சீட்ல இருந்து கண்டக்டர் டிக்கெட் கேட்டு வர்றாரு.
ஆமா,
நான் என்ன சொல்றேன் எங்க மாமனார்கிட்ட? மாமனாரே மாமனார் டிக்கெட் மாமனார் நான் சொல்றேன்.
யாரு?
நான் சொல்றேன்.
மரும புள்ள மாமியார் கிட்ட சொல்ல.
அதுக்கு அவரு தான் சொல்றாரு, யார் ஏத்தா இன்னும் மறுப்புள்ளியே, நீ தான் டிக்கெட் எங்க மாமனார் சொல்றாரு. என்ன யார் திருப்பதி கூப்பிடுது?
அது நல்ல ஒரு ஏய் மாமனார்.
மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு. மாமனார் பணையத்தார் பேர் சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டேன். எங்க மாமனார் நினைச்சுக்கிறாரு, அடாடே இவன் புது மறுப்புள்ளி இப்பதான் கல்யாணம் ஆகுது, பொண்ணு கத்த கத்தே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
ஆமா, ஏண்டா மரும புள்ள வந்துக்கிறாரு, அதிகமான பணம் எடுத்துன்னு வந்துருவாரு. ஏன்னா மாமனார் சும்மா தானே வருவாங்க, எங்க பணம்?
அவரு சும்மா வந்துட்டாருங்க. நாங்க ரெண்டு பேரும் பணம் எடுத்து போக வந்து பஸ் உள்ள குசு குசு பேசுமே, பின்னாடி சீட்டுல கண்டக்டர் டிக்கெட் கேட்ட வந்துடுறா.
ஆடா ஏ மூதேவியா, ஏ
இது கண்டக்டருக்கு அதுல போய் ஊண்டிக்கிற பழுக்குது. கண்டக்டர் நம்ம நேரியா எங்க மூஞ்சில பூனு காய்ச்சி. அட கண்டக்டர் எங்க மூஞ்சில காய்ச்சிட்டு ஐயோ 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 பஸ்ஸை விட்டு கீழே இறங்கிட்டாரு.
சனி தந்தை நாய. ஏய்
நாங்க என்ன சொல்லிட்டு வந்துக்கிறோம், எங்க ஊரு புல்லா நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் தண்டோரா போட்டு வந்துக்கிறோம்.
தண்டார போட்டு வந்துக்கிறேன்.
சாமி பக்கத்து வீட்டுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி மூஞ்சில காரி மேய்வான், ஊரு ஜன புல்லா மூஞ்சில காரி மேய்வான் சொல்லிட்டு இங்கதான் இதுமா மூளைக்கு வேலை கொடுத்தேன் நானும்.
ஆமாண்டா, ஆமா, வேலை கொடுத்தேன்,
பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நடப்பயணமா போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மாமனார் நடப்பயணமா கிளம்பிட்டுங்க.
போக முடியல. சரி, என்ன நடந்தது சொல்லு.
நேரா போனா சாமி பார்த்தா நல்ல தரிசனம். சாமி பார்த்துட்டு வெளியே வரோம், எங்களுக்கா பசி காது அடிக்குது. எங்களுக்கு
வச்சு கவோ கவாலி காது அடிக்குது.
காது அடிக்குது. கார்த்திகை மாசம் கத்திரி வெயிலு மண்டிய பொழக்குது.
கார்த்திகை மாசம் கத்தி
என்ன என்ன
மூஞ்சாவே சித்திர மாசம்
சித்திர மாசம்டா.
எப்ப மாத்துறாங்க
ஏய் அது மாத்தியா மாத்திட்டாங்க.
எதுமா இந்த கத்திரி மாசம் கத்திரி வெயில் சித்திரை வெயிலுக்கு அதுதான் எங்களுக்கு மண்டை பொழக்குது, பசி காது அடிக்குது எங்களுக்கு.
சித்திர மாசம்.
இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கு கடை, எல்லாம் பக்த கோடிகளை வராங்க, சாமி பாக்குறாங்க, லட்டு வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு வீட்டுக்கு போறாங்க.
சபாஷ், ஆமாடா
சரி சரி.
பணங்கிறவங்க செய்யறாங்க.
செய்யறாங்க.
எங்களால தான் பணம் இல்லையா. திருப்பதி ஹோட்டல் கடை போய் ஒரு இட்லி எவ்வளவுன்னு கேக்குறேன். ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாரு. ஹோட்டல் கடை ஒரு இட்லி 15 ரூபாய் சொல்றாங்க.
எப்படியோ 15 ரூபாய் சொல்றாங்க.
பாக்கெட்ல கையை விட்டு பார்த்தேன், முள்ளிங்கி போய் கேட்டா 5 ரூபாய் பில்ல தாங்குது, வேற துட்டு என்னன்னு கிடையாது.
முள்ளைக்கு பத்தியாடா?
5 ரூபாய் பில்ல தாங்குது, வேற துட்டு என்னன்னு கிடையாது.
5 ரூபாய் நோட்டை தவிர வேற எதுவும் இல்ல.
ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாரு. 5 ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்கி சாப்பிட முடியல சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல, வெத்தலை பாக்காவது வாங்கி போட முடியல, வெத்தலை பாக்கு கடைக்கு வந்துங்க. 2 ரூபாய்க்கு வெத்தலை வேணாம், 2 ரூபாய்க்கு பாக்க வேணாம், 1 ரூபாய்க்கு சுண்ணாம்பு கட்டினேன்.
சபாஷ்,
அது கடைக்கா டப்பால இருந்து சொல்றாரு சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சா, ஆடாடி 1 ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நினைச்சிட்டு நான் டப்பா எடுத்து கேட்டுருவாங்க.
ரொம்ப திறமைசாலி.
என்ன அப்படி என்னடா எஜமா, நான் 2 வெத்தலை எத்தனை, எங்க மாமனார் 2 வெத்தலை கொடுத்துட்டேன். நான் 2 பாக்கு எத்தனை, எங்க மாமனார் 2 பாக்கு கொடுத்துட்டேன்.
சபாஷ், இன்னாத்த வாரி போறேன்.
இந்த சுண்ணாம்புல நேரத்தை வாரி போறோம். அந்த டப்பா சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுட்டு பாதி சுண்ணாம்பு எங்க மாமனார் வச்சு,
பாதி சுண்ணாம்படி வச்சுக்கிறேன், பாதி யாருக்கிட்ட கொடுத்தா அது தப்பு இல்லடா.
பாதி எங்க மாமனார் எனக்கு கொடுத்துட்டேன். இது பொட்டாந்த சுண்ணாம்பு ரெண்டே ரெண்டு வெத்தலை தடவி நாங்க வாயை போட்டுருமே. எப்பா
என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
இது புது சுண்ணாம்பு இருக்குது, எங்களால் எரிச்சல் தாங்க முடியாது.
தாங்க முடியாது.
நானும் எங்க மாமனார் ஒரு பாரா பீத்தி வரமா நாங்க தொங்க போட்டுக்கிறோம்.
நாங்க தொங்க போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஆமாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தொங்க போட்டுட்டே ஓடுது.
ஏ போல பார்த்துட்டு எதிர்நோக்கி ஓடி வந்து ஒரு நாய்
அந்த நாய் அந்த வைய நாக்கு தொங்க போட்டுட்டே ஓடுது.
ஓடுது.
நாங்க என்ன நினைச்சோம், ஆடாடி இந்த நாயும் நம்மள பேர் சுண்ணாம்பு துண்டு வைத்தியத்து கலையிறா பொழுது நாக்க தொங்க போட்டு சொல்லி ஊத்தினே ஓடுது.
ஓடுது.
இந்த நாய் பின்னாடி போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்கும் சொல்லிட்டு நானும் எங்க மாமனார் நாய் பின்னாடி ஓட ஆரம்பிச்சுங்க.
ரெண்டு பேரும் அது ஓடுற இடத்த தேடுவீங்க, ரெண்டு பேரும் ஓடுறீங்க.
அது பின்னாடி நாங்க ஓடுறோம்.
நாயில பத்தி நேரம் ஒரு முள்தோப்புல போய் புகுந்துச்சு. அப்பதான் ஒருத்தன் உக்காந்து ஏந்து போறான் பொழுது.
என்னது?
இந்த நாய் போய் முள்தோப்புல போய் சும்மா இருக்க கூடாது. இந்த ஏந்து போனதை பாத்துட்டியா?
பாத்துட்டியா?
நாய் போய் ஒரு நாலு சிலிப்பு சிலிப்பு எஜமா, நாய் போய் ஒரு நாலு சிலிப்பு சிலிப்புன உடனே நாங்க என்ன நினைச்சோம், அடாடே சுண்ணாம்புக்கு வைத்து இதான் பண்றது நினைச்சுக்கிட்டு நாயை தெச்சுட்டோம் நாங்க.
என்ன பையா வேலைக்கு அந்த தோப்பு உள்ள நினைச்சுக்கினே ஆட்டா நாயை தச்சிட்டீங்க.
நாயை தெச்சுட்டா நானும் எங்க மாமனார் ஒரு நாலு சிலிப்பு சிலிப்பு எஜமா, நானும் எங்க மாமனார் நாலு சிலிப்பு சிலிப்புன்னு வச்சா எங்களுக்கா எரிச்சல் ரவா அடங்குச்சு.
பிறகு பிறகு என்ன நடந்தது சொல்லு. எழுத்துறா இதெல்லாம். அப்பதான் எட்டுல அடக்குதோ.
ஆமா, அப்பதான் எங்களுக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு. எங்க மாமனார் என்ன சொன்னாரு, மரப்புள்ளியே மரப்புள்ளியே மண்ணை தூணால மறைய தூணு சொல்லிட்டு ஊருக்கு முன்னாடி வந்து என்ன பண்ண மண்ணை சொன்ன மறைய தூணு சொல்லிட்டு எங்க மாமியார் வீட்டுல வந்து வாசப்பிள்ளை காலத்து வச்சுதான்.
நிறைய சொன்னான்.
எப்படியா
வீட்டுக்கு போறீங்க
மாமியார் வீட்டுல வாசப்பிள்ளை காலத்து வச்சுதான் நாங்க.
யாரு?
என் பொண்டாட்டி ஏந்து வெளியே வர்றாங்க. அவன் கேக்குறா,
ஆமா பின்ன ஏண்டா கேட்க மாட்டாங்க? ஆனா மூதேவிய ஏய் ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசாக நம்ம வீட்டுக்காரு திருப்பதிக்கு போய் வராரு, லட்டு வாங்கி வருவாரு அப்படின்ற ஒரு ஆசை இருந்தா
அவன் என்ன கேக்குறா, திருப்பதி போனீங்களா லட்டு கட்டு வாங்கி வரலன்னு அவன் கேக்குறா.
அதுதான்டா சொன்னேன்.
அதுக்கு நான் என்ன சொல்றேன், யார் யாவோ நாங்க நேரா போனோம், சாமி பார்த்தா வீட்டுக்கு வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு தான் சாப்பாடு போறீன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவன் என்ன பண்ணிருக்கணும், சாப்பாடு இருக்குது இல்லைன்னு சொல்லிருக்கணும், சாப்பாடு இருக்குது இல்ல இல்ல போட்டு கொடுத்துடணும்.
ஏய் ஒண்ணு சாப்பாடு போட்டிருக்கணும், இல்லைன்னா இல்ல மாமா சாப்பாடுன்னு சொல்லிருக்கணும்.
அதுக்கு அவன் என்ன கேக்குறா,
என்ன கேட்டா?
நீங்க மட்டும் பீ தூட்டாம துப்பு அட்டிங்களா அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன பார்த்து கேக்குறா.
சரிங்க.
பாத்தியா மாமனார் என்ன சொன்னாரு, மண்ணை துண்ணால மறைய துண்ணு சொல்லிவிட்டு ஊருக்கு முன்னாடி அவங்க பொண்ணு சொல்லிக்கிற வச்சுட்டு எனக்கு வந்து தெரியுமா கோவம். ஏய் யார் என் படுவா ரஸ்கோலு, நான் மட்டும் துள்ள பீ அக்கா உன்னாடி சேர்ந்து துண்ணாருந்தேன் நானு. நடந்த கதை எவ்வளோன்னு சொன்னேன். வீட்டுல ஏதோ தொடர்பு எடுத்து தலைமையில் ரெண்டு அடி அடிச்சு உனக்கு வீட்டுல வேலை போட வெளியினால அங்க புடிச்ச ஓட்ட இங்க வந்து நிக்கிற சாமி.
போடாத நாடக சபையில என்னடா காரணம் என்றால் கட்டுகளை கொட்டி அழைக்கிறாய். தாய்
நான் தான் ஒரு சொட்டுக்கோள் சொல்லிங்கிறேன்னா அதையும் கேட்டுக்கின்னு ஊங்கொடிக்கிறடா பாடுகோல யாச்சும் கிடக்குறாண்டியே சிரிக்காதடா பாடு. சொல்லு சொல்லுவாய்.
தாய் பார்த்தாயா, அண்டாதி அண்டம் 1008 அண்டமும் இந்த பண்டகாபுரி கோட்டை ஆளக்கூடிய பத்மாசுரன்.
ஆமாங்க.
ஏய் பத்மாசுரன்
ஓ ஓ பத்மாசுரன். பத்மா
பத்மாசுரன்.
பத்மாசுரன்.
நான் வருகிறேன் என்றால்
சொல்லுங்க. வருமே நடு நடு நீங்கள் யார்?
நடு நடு
ஒண்ணு அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம்.
அப்படி கூட
வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும்.
சொல்றதுக்குள்ளே அவசரப்படுறேன்.
நான் உன்னை பத்தி சொல்லக்கூடாதா?
யாய் அண்டாதி அண்டம் 1008 அண்டம். எப்படியா?
சொல்றா.
அண்டாதி அண்டம் 1008 அண்டம்.
இருட்டு
சொர்க்கம் மதியம்.
உம்மால குத்துவோம் அப்படியே. நான் அது உன்னை பத்தி நான் பெருமையா சொல்ல வந்து ஏன் சூத்து கீச்ச? அப்ப நீ ஏன் சொல்ற பொட்டா?
என்ன பார்த்து
என்ன
என்னுடைய வரப்பிரசாதம் என்னவென்று தெரியாமல்
என்ன பிரசாதம்?
யார் எப்பேற்பட்டவன்?
தாலி அறுத்த பையன் நீ.
தாலி அறுத்த பையன்.
எத்தனை கப்பல்ல அட்வான்ஸ் வாங்கிட்டு தாலி அறுத்துக்கிறது தெரியுமா? எனக்கு தான் தெரியும்.
ஏய், தாலி அறுத்த பையனா நான்?
சொல்லு.
ஏய், தாலி எடுத்து விட்ட பையன்.
ஐயோ அதேதான்.
தாலி அறுத்து விட்ட பையன் இல்லடா, தாலி எடுத்து விட்ட பையன்.
சரி கதிக்கு வா, கதிக்கு வா.
தாய், இந்த பண்டகாபுரி கோட்டை ஆளக்கூடிய பத்மாசூரன் வருகிறேன் என்றால் அண்டாதி அண்டம் 1008 யாய், ஆனா கந்தனுக்கு நீங்கள் யாரு?
வளக்கூடிய ஆமாங்க ஆமாங்க. ஆ அண்டம். ஆ
யாரு அந்த உலகமும் துடி துடிக்கிறே, அந்த உலகமும் துடி துடி யாரு?
ஐயா,
பண்டகாபுரி கோட்டையாள
பர்ணகாபுரி கோட்டையை ஆளக்கூடிய பத்மாசுரன்.
பத்மாசூரன் வருகிறேன் என்றால் ஏய், 30 கோடி தேவர்கள், 44 கின்னரர், கிம்புருடர், என்று சொல்லக்கூடிய அனைவருமே என் வருகை கண்டவுடன் இடிகேத்த நாகம் போல் எப்படி எதிர்ப்பவர் எமலோகம், ஏய் படைத்தவர் பாதாளம்.
தேவர்கள் கண்டவுடன் ஆமா ஆமா இடி கேட்ட நாகம் பதைத்தவன் பாதாளம்.
அப்படி இருக்க இந்த பண்டகாபுரி கோட்டை ஆளக்கூடிய பத்மாசூரன் எனது தாயாதிகளை பழிக்கு பழி வாங்கினவர்கள் இப்பொழுதே சொல்ல வேண்டும்.
சூரன். சைலண்ட் சைலண்ட். எவனோ நம்ம கிளம்பும் போது எவனோ சாராயம் சாராயம் விற்கிறான்.
ஏழாய் மூதேவி சாராயலடா,
ஒருவேளை அவன் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருப்பானா?
பார்த்தையா சாராயலடா. நாராயணா ஏதோ வீரதானம் கேட்கின்றது.
நாராயண நாராயண.
ஏய், நல்லவனாக இருந்தால் அவன் நாட்டுக்கு வழி, தீயவனாக இருந்தால் தலை தகர்த்து புறப்படு.
நல்லவனாக வழி. ஆமா, தலை தகனத்தில் பறந்துவிடும்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டார்.